வணக்கம் என் இனிய உறவுகளே. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை குடியிலிருந்து மீட்டெடுப்பது எப்படி? குடி என்பது ஒரு நோய்ங்க, குடி நோய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த குடி நோயிலிருந்து மீட்டெடுப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இந்த குடி நோய் அப்படின்றது சீக்கிரத்தில் குணப்படுத்த முடியாத ஒரு நோய் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த குடிநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் தேவை. நீங்களும் குடிகாரனே குடிகாரனே அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கி ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குடியிலிருந்து வெளி வருவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து கயிறு கட்டி விடுறீங்க, ஊசி போட்டு விடுறீங்க, குடிக்காமல் இருக்கணுன்ற மருந்து வாங்கி கொடுக்குறீங்க, இது எல்லாமே எதுவுமே கேட்காதுங்க. இந்த குடியிலிருந்து முற்றிலுமாக வெளி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் தரக்கூடிய டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணி விடணும். அதை தெரிஞ்சுக்கிட்ட நாங்கள் அதனால தான் ஃபுல் ஃபுல்லாக அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம அடிக்ஷன் சென்டரில் one on one therapy, group therapy, yoga therapy, daily counsellings and classes நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா நம்ம சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். ஸோ அதனால் அவங்க குடியிலிருந்து எப்படி வெளி வருவது அப்படின்ற அவங்களே அனலைஸ் பண்ணி குடிக்காமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரை குடியிலிருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு நம்ம அடிக்ஷன் சென்டருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு குடியில்லா வாழ்க்கை உண்டு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.